தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க ரோகிணிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு வந்து மனசாட்சி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னா நம்ம யோசிச்சதே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் இந்த பையனை வந்து கிறிஷை கொண்டு போய் இங்கே தள்ளி விட்டு வந்துட்டாங்க. வித்யாவுடைய வீட்டில் வித்யாவுக்கு பிரச்சனைகள் இருக்குது, வித்யாவுக்கு கல்யாணம் இருக்கனால அதை பற்றி அவங்க கவலைப்படலை, எனக்கு இப்போ தேவை அப்படின்னு விட்டு போயிட்டாங்க. இதில் இன்னும் இருக்கிறதுலே வந்து மோசமான விஷயம் என்னன்னா தன்னுடைய அம்மாவை இன்னும் தேடவே இல்லை. அவங்க அம்மா இன்னமும் வந்து கோயில் கோயிலாக அன்னதானம் போடுறது இடத்துக்குலாம் போய் சாப்பிட்டு எங்கே தங்குறாங்கன்னே தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த அன்னதானம் போடுற அதே ஹோ கோயிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவும் அவங்க அம்மாவும் இருக்குது. அவங்கள பார்த்து பயந்து வேற அவங்க முகத்தை மூடிட்டு போகிறது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் முத்து அவங்க அம்மா வந்து கூட்டு போயிட்டாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு குழம்பி போயிருக்கு. அது எப்படி நம்ம தான் வந்து இவங்களை நல்லா பார்த்துக்கிட்டோம், கூடவே இருந்தோம், அப்போ நம்ம வந்து தேங்க்ஸ்னு சொல்லலை. அந்த அம்மாவுக்கு சரியாயிடுச்சு அவங்க அம்மாவுக்கு, ஆனால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லியிருக்காங்க. திடீர்னு துபாயிலேருந்து ஒரே நாளில் கிளம்பி வந்துட்டாங்களா, எப்படி வந்தாங்க, யார் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணா, அப்போ இதெல்லாம் என்ன நடக்குது இங்கே, இதில் எல்லாமே கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ முத்துவும் மீனாவும் இதை கண்டுபிடிக்கணும்னு இறங்குறாங்க. ஓப்பனிங்னா நல்லா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லைங்கிற மாதிரி எதையும் கண்டுபிடிக்கணும்னு ஆரம்பிப்பாங்க. அப்புறம் இவங்க பிரச்சனையே பெரிய பிரச்சனையே அம்போன்னு விட்டு போயிடுவாங்கன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.